ஒன்று பேதுரு அதிகாரம் ஒன்று வசனம் ஏழு. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு. அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம். உங்களுக்கு ஏசப்பா மேலே ரொம்ப அதிகமான விசுவாசம் இருந்துச்சு. ஆனால் இப்போ சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போதும் சரி, நீங்கள் எந்த விஷயத்தின் மேலே விசுவாசம் வச்சிங்களோ அதையும் பார்க்கும்போதும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. சூழ்நிலைக்கும் உங்கள் விசுவாசத்திற்கும் ஒன்றுமே சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. உங்களுடைய விசுவாசம் ரொம்ப பெருசு. அப்பா எனக்காக செய்வாங்க, இந்த சூழ்நிலை மாறும், இந்த மனிதர் மாறுவாங்க, இதெல்லாமே சரியாயிரும் அப்படின்னு ஏசப்பா உங்களுக்கு தந்த வார்த்தையை நம்பி நீங்கள் ஏசப்பாவை விசுவாசிச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் நடக்குமா, மாறுமா, இந்த மனிதர் மாறுவாங்களா, சூழ்நிலை மாறுமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் உங்களுக்கு முன்பாக இருக்குது. நீங்கள் நம்பி இருக்கிற ஏசப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்களுடைய சூழ்நிலையை நன்கு அறிந்தவர். என் மக என் மகன் என் மேலே ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க, ஆனால் இப்போ சூழ்நிலையை பார்த்து என் மக சோர்ந்து போகிறா அப்படின்னு தெரிஞ்சதும் ஏசப்பா உங்களுக்கு நேராக வார்த்தையை அனுப்புகிறாங்க. உங்களுடைய விசுவாசம் விலையேற பெற்றதுங்க. அந்த விலையேற பெற்ற அந்த பொக்கிஷத்தை திருடும்படி சாத்தான் திட்டம் போடுறான். அதனால நீங்கள் ஏசப்பா மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, அவருடைய வார்த்தையின் மேலே நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டு கொடுத்துறாதீங்க. சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கட்டும், அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இன்னும் இந்த மனுஷங்களுக்காக ப்ரேயர் பண்ணணுமா, இன்னும் இதை நான் நம்பிட்டு இருக்கணுமான்னு உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரும். ஆனாலும் இல்லை, நான் அப்பாவை நம்புகிறேன், என் அப்பா எனக்கு வாக்கு கொடுத்துருக்குறாங்க, அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். என் இயேசு மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லுவது இல்லை. அவர் எனக்கு நேராக அனுப்பின அந்த வார்த்தை கண்டிப்பாக அது நிறைவேறும். அந்த வார்த்தை அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றாமல் அது திரும்பாதுன்னு சொல்லுங்க.
அவிசுவாசமான எண்ணங்கள், சூழ்நிலைகள் உங்களை சுற்றிலும் இருக்கும் போதும், இப்போ இருக்குதானே, ஆனாலும் நீங்கள் சொல்லுங்க, இல்லை, இந்த சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். என் அப்பா எனக்காக தந்த இந்த ஆசிர்வாதத்தை யாராலையும் பிடுங்க முடியாது, தடை பண்ண முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. விசுவாசமாக சொல்லுங்க, அது அப்படியே ஆகும். சூழ்நிலைகள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள். உங்களுக்காக என் அப்பா என்ன வேணாலும் செய்வாங்க. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, என் அப்பா எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. என் அப்பா எனக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை என் அப்பா எனக்காக நிறைவேற்றுவாங்க. என் அப்பா எனக்கு தந்த ஆசிர்வாதத்தை தடுக்க பிடுங்க யாராலையும் முடியாது. உலகம் தர முடியாத சமாதானத்தை என் அப்பா எனக்கு தராங்க. இங்கே எந்த விஷயத்தில் ஏசப்பாவை நம்பி இருந்தீங்களோ, எந்த விஷயத்தில் உங்களுடைய அந்த விசுவாசம் அசைகிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதோ, அந்த விஷயத்தில் அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, இந்த விஷயத்தில் நான் அதிசயங்களை பார்ப்பேன். என் அப்பா அதிசயங்களை உனக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த நாளில் இந்த விஷயத்தில் நான் அதிசயத்தை பார்ப்பேன்னு சொல்லுங்க. அப்பாவுக்கு சித்தம் இல்லாத எதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை, நடக்காது. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அப்பா சொன்ன நல் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். உங்கள் ஆசிர்வாதத்தை பிடுங்க யாராலையும் முடியாது. கர்த்தர் எனக்கு தந்ததுன்னு தைரியமாக சொல்லுங்க, ஒரு வைராக்கியத்தோட சொல்லுங்க. அப்பா உங்களுக்கு குறித்திருக்கிறதை உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமேன். Have a blessed day. God bless you.